செம்மணி சிந்துபாத்தி அகழ்வு பணிகள் இன்றும் நடைபெற்றது இன்று நான்கு மனதேச்சங்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றது ஏற்கனவே இனங்காணப்பட்ட நூற்றி இருபத்தி ஆறுடன் சேர்த்து பார்க்கின்ற போது நுட்பம் நூற்றி முப்பதாக இந்த இலக்கம் வந்து உயர்வடைகின்றது அதே இந்த நூற்றி முப்பதில் ஏற்கனவே எடுத்து க கட்டுக்காவலுக்கு கொடுக்கப்பட்ட நூற்றி பதினேழுடன் சேர்த்து மூன்று மனித எச்சங்கள் கையளிக்கப்பட்டிருக்கின்றது ஆக மொத்தம் நூற்றி இருபது இதுவரையில் கட்டுக்காவலுக்கு கையளிக்கப்பட்டிருக்கின்றது இதில் நாளைக்கு நாலண்டைக்கு ரெண்டு தட நாட்களும் இது ஒரு முக்கியமான தினங்களாக இந்த இடம் பார்க்கப்பட இருக்கின்றது முதலாவதாக நாளைக்கு இது ஒரு மனித புதகுழி என்று வருகின்ற போது நிலத்தினை ஊடுருவி நிலத்துக்கு கீழே இருக்கின்ற விடைய பரப்புகளை தடையிய பரப்புகளை ஆராயக்கூடிய ஸ்கேனர் பரிசோதனை மேற்கொள்ளப்பட இருக்கின்றது அதன் மூலமாக இந்த மனித புதகுழியினுடைய அகலங்கள் அல்லது இது மேலதிகமாக அகழிப்புக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அகழ்வாராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய விவரிப்புக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும் ஆகவே அது எடுத்து தருகின்ற விவரண பட படங்களினை இங்கே பொருள் கோடல் செய்து அதற்கேற்ற மாதிரியான தீர்மானங்களை எடுக்கக்கூடியதாக இருக்கும் அதைவிடவும் சேகரிக்கப்பட்ட தடயப் பொருட்கள் சம்பந்தமாக பொதுமக்களிடம் கருத்துக்களினை கேட்டு அவர்களிடம் அபிப்பிராயங்களினை கேட்டு அந்த விடிய புலன் விசாரணைக்கு உட்படுத்தப்படக்கூடிய மாதிரியான செயற்பாடுகளினை செய்வதற்கு அந்த விடிய பொருட்கள் நாளைய மறுதினம் குறிப்பிட்ட நேரத்திற்கு பொதுமக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட இருக்கின்றது ஆகவே இந்த விடியோ பரப்புகளில் ஊடகவியலாளர்கள் மற்றும் பொதுமக்களுடைய பங்களிப்பு மிகவும் சாதாரணமாகவும் சாத்தியமாகவும் இருக்கும் பட்சத்தில் இந்த மனித புதகுலி சம்பந்தமான புலன் விசாரணைகளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் நிச்சயமாக கண்காணிப்பு சம்பந்தமாக நாங்கள் என்ற வகையில் நேரடியாக பார்வையாளர் மட்டுமன்று இல்லாமல் இந்த விடிய பரப்புகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு அவதானிப்பாளர் என்ற வகையில் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் வந்து பொதுமக்களிடம் இது சம்மந்தமான தடைய பொருட்கள் சம்மந்தமான விவரங்கள் இருக்குமாக இருந்தால் அவற்றை சம்பந்தப்பட்ட சட்ட நீதித்துறைக்கு சமர்ப்பிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதே நேரம் இங்கே வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பாதுகாப்பு சம்பந்தமான கரிசனைகளை நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றோம் ஏற்கனவே மன்றுக்கு குறிப்பாக அந்த மொழி பேசக்கூடியவர்களாகவும் பாலினம் சார்ந்த விடிய பரப்புகள் அந்த உளவியல் சார்ந்த விடிய பரப்புகள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களை மேலும் பாதிக்கப்படக்கூடாது என்கின்ற நல்லெண்ணத்தில் இங்கே தொழில் இருக்க வேண்டும் என்கின்ற நல்ல விடிய பரப்புகளினே நாங்கள் கவனத்தில் கொண்டிருக்கின்றோம் அதே நேரம் இங்கே வருகின்றவர்களுக்கு போதிய அளவு குடிநீர் மற்றும் பாதுகாப்பு சம்பந்தமான விடிய பரப்புகள் கவனிக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் கரசனையாக இருக்கின்றோம் அதற்காக நிச்சயமாக தொடர்ந்து நீதிமன்றமும் அதே நேரம் காணாமல் போனோர் பற்றியாளர்களும் நேரடியான கண்காணிப்பு ஈடுபடும் என்பதனை உறுதிப்படக் கூறுகின்ற வந்து அது சம்பந்தமாக ஓஎம் நீராஜன் பொது அறிவித்தல்களை பத்திரிகை செம்மணி சம்பந்தமாக நாங்கள் பொது அறிவித்தல் இதுவரையில் விடையில் ஆனால் அவங்களுக்கு தெரியும் ஏற்கனவே முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்கின்ற முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற எங்களுடைய இது சம்பந்தமாக இருக்கின்ற மனித புதவொழி சம்பந்தமாக கொக்கு தொடுவாய் மனித புதவொழி சம்பந்தமாக ஏற்கனவே புறப்பட்ட சான்று பொருட்கள் சம்பந்தமாக ஒரு அறிவுறுத்தல் நாங்கள் விடுத்திருக்கின்றோம் இங்கே நேரடியாக அந்த சான்று பொருட்கள் காட்சிப்படுத்த இருக்கிற இருக்கின்ற காரணத்தினால் அது சம்மந்தமான அறிவுறுத்தலை நாங்கள் விடவில்லை ஆனால் பகிரங்கமாக நாங்கள் அறிவித்திருக்கின்றோம் மக்களுக்கு இதனை வந்து பார்வையிட்டு அது சம்பந்தமான விவர എടുത്ത് കൂടുമു മുതല കൈ ചെയ്യപ്പെട്ട് തക്ക സിലിപ്പവർക്ക് വന്ന് തന്നെ സാക്ഷികൾക്ക് തയാരനെ ചൊല്ലി ജനാധിപതിക്ക് ഒരു കടിയിരുപ്പതാകും സർവേശ രീതിയായി തയാരുന്നതിൽ ജനാധിപതിയും കടം വലിയ സെടിയായിരിക്കും ഇന്ന നില വന്ന് ഇന്ന് സേപ്പാട വളത്തിൻ പോലും അവരെ പയൻപെടുത്തക്കൂടി ഉയർന്ന നിങ്ങൾ സ്ലിരമാതിരി വിഷയങ്ങൾ ഉടവം വായിലാ നാങ്കും അറിയുക நிச்சயமாக அவர் மட்டுமில்லை இந்த வழக்கோடு தொடர்புபட்ட பல்வேறு சாட்சிகள் பல்வேறு இடங்களில் இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம் அது சம்பந்தமாக நிச்சயமாக காணாமல் போனோர் பற்றிய வல அதற்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகாரங்களுக்குள்ள நிச்சயமாக அவர்களை சந்திப்பதற்கோ அல்லது அவர்களிடமிருந்து கருத்துக்களை கேட்டு அதுகள் சம்பந்தமான விவரப்பரப்புகளுமே நீதிமன்றத்துக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கும் நிச்சயமாக இப்படியாவது ஒரு அறிவிப்பு வந்திருக்கிற நிலையில் அவர் சிறையில் இருக்கிறார் அவற்றை பாதுகாப்பு சம்பந்தம் அவர் சாட்சியம் என்ன பாதுகாப்பு சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுத்து நிச்சயமாக சாட்சிகள் மற்றும் கூடுதலான வரைக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் சாட்சிகளை பாதுகாப்பதற்கு உங்களுக்கு தெரியும் அதற்கென்று ஒரு அதிகார சபை இருக்கின்றது கூடுதலான வரைக்கும் ஓஎம்பி அலுவலகம் வந்து காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் காணாமல் போனோர் பற்றிய குடும்பங்கள் அவர்களுடைய பாதுகாப்பு சம்மந்தமான கரசனைகளினை அதிகம் வெளிப்படுத்துகின்றது ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரியான அந்த சாட்சிகளுடைய பாதுகாப்புன்றது வந்து நிச்சயமாக அந்த அதிகார சபையிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது அதனூடாக நிச்சயமாக அவருக்கு ஏதாவது அப்படியான சிக்கல்கள் இருக்குமாக இருந்தால் அந்த அதிகார சபையுடன் இணைந்து நாங்கள் அந்த தேவையான ஹசனைகளினை நாங்கள் முன்னெடுத்துச் செல்லலாம் நிச்சயமாக சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீன் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி